ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு திருமூலர் திருமந்திரம். மனம் மௌனமானால் சிவயோகம். பாடலும் தெளிவும். பாடல்: செயலற்று இருக்க சிவானந்தம் ஆகும். செயலற்று இருப்பார் சிவயோகம் தேடார். செயலற்று இருப்பார் செகத்தோடும் கூறார். செயலற்று இருப்பார்க்கே செய்தி உண்டாமே. பாடல் வரிகளில் அமைந்துள்ள சொற்களுக்கு முதலில் பொருள் விளக்கத்தினை அறிந்து கொள்வோம். நம் சித்தர் பெருமான் அருளிய இந்த பாடலின் 4 வரிகளிலும் செயலற்று என்பதனை முன்வைத்தே பாடலினை தொடங்குகிறார். அத்துடன் சிவானந்தம், சிவயோகம் மற்றும் செகம், செய்தி என்பது மட்டுமே சூட்சுமமான பரிபாஷை சொல்லாகவும் அமைந்திருக்கிறது. இந்த சொற்களுக்கான சரியான பொருள் பதத்தினை அறிந்து கொண்டோமானால் பாடலுக்கான முழு பொருளையும் அறிந்து கொள்ளலாம். முதலாவதாக அமைந்துள்ள செயல் என்பதின் பொருளை ஆராய்ந்தோமானால் அது செய்கை, தொழில், நடத்தை, நிலைமை, அசைவு, இயக்கம், தொழில்படுதல் என்று வெவ்வேறாக அமைகிறது. இந்த இடத்தில் இயக்கம், அசைவு அல்லது தொழில்படுதல் என்பதனை முன்னெடுத்து பொருளை ஆராய்ந்தோமானால் நமது உடல் இயக்கத்தையும் உயிர் இயக்கத்தையும் குறிப்பதாக அமைகிறது. செயலற்று போதல் என்பதனை வைத்து பார்த்தால் உயிர் இயக்கம் செயலற்று போதல் என்பது மரணத்தை குறிப்பதாக அமைகிறது. ஆகையால் இந்த வரியானது உடல் இயக்கம் அற்றுப்போதல் என்பதனை முன்வைத்துத்தான் பாடலானதும் அமைந்திருக்கிறது என்ற புரிதலானதும் வந்துவிடும். புற உடல் இயக்கமானது நம் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரும் இயக்கமானதால் அதனை இயக்கமற்ற நிலைக்கு கொண்டு வருதல் என்பதும் சாத்தியமான ஒன்றுதான். அடுத்ததாக உள்ள சிவயோகம் என்பதின் பொருளினை ஆராய்ந்தோமானால் இதில் அமைந்துள்ள சிவன் என்பது அனைத்து படைப்பிற்கும் மூலமான மெய்ப்பொருளை பரமாத்மா, பரம்பொருள், சிவன், கர்த்தா என்பதாக வெவ்வேறாகவும் வழங்குகிறோம். ஆக சிவன் என்பது ஆதியான மூலம் என்றே பொருளாகும். அதனுடன் இணைந்துள்ள யோகம் என்பதை ஆராய்ந்தோமானால் ஒன்றோடொன்று கட்டுதல், இணைத்தல், பிணைத்தல் என்பதாக பொருளாகிறது. ஆக சிவயோகம் என்பது நம்மை சிவனுடன் இணைத்து கொள்ளுதல் என்றே பொருளாகும். இந்த இடத்தில் நம்மை என்று கூறுவது நம் ஜீவனாகி இயங்கிக் கொண்டிருக்கும் ஜீவாத்மாவைத்தான். அனைத்து படைப்பின் மூலமான சிவனிலிருந்து தோன்றிய அனைத்தும் அந்த சிவனின் பிரதியாக பார்க்கப்படும் நிலையில் அதை உணர்ந்து அறிந்து கொள்ளும் அறிவு நிலையில் உள்ளவன் மனிதன் மட்டுமே. ஆக மனிதனானவன் தன்னையும் அறிந்து கொண்டு தன் ஆதியான மூலத்தையும் அறிந்து கொண்டு தன்னை சிவனோடு இணைத்து கொள்ளுதலே சிவயோகம் என்றாகிறது. இதற்கு அடுத்து உள்ள சிவானந்தம் என்பது சிவயோகத்தின் மூலமாக ஜீவனானது தன்னை சிவனுடன் இணைத்து கொண்ட பிறகு அது பெரும் சுக அனுபவ பரவச நிலையே பேரானந்தமாக பார்க்கப்படுகிறது. இது சிவனுடன் கலந்து பெறும் ஆனந்தம் என்பதால் சிவானந்தமாகிறது.
இதற்கு அடுத்து உள்ள செகம் என்பது உலகம் என்பதாக அமையும் நிலையில் மனிதன் தான் வாழும் உலக வாழ்வியல் முறையினை குறிக்கிறது. இதற்கு அடுத்ததாக உள்ள செய்தி என்பது சேதி, தகவல் மற்றும் படைப்பாற்றல் என்றும் பொருளாகிறது. இதுவரையிலும் பாடலில் உள்ள சொற்களுக்கு பொருள் பதத்தை அறிந்து கொண்டு விட்டோம். இனி முழு பாடலுக்குமான பொருள் விளக்கத்தை அறிந்து கொள்வோம். ஒரு மனிதனின் இயக்கம், வாழ்வியல் மற்றும் அணுகுமுறையும் அத்துடன் அவனது புற வடிவ தோற்றமும் இயக்கமும் வைத்தே அமைகிறது. அதாவது ஆண் பெண் என்ற வேற்றுமையும் மற்றும் புற உடல் அசைவுகளும் அத்துடன் அவன் வாழும் வாழ்வியலும் சமூகமும் சார்ந்தே அமைகிறது. இதில் அவரவருக்கென்று அமைந்துள்ள தனிப்பட்ட மனம் மற்றும் அறிவும் சேர்ந்ததுதான் அவரவரை தனிப்பட்ட குணநலன்களோடு தனித்தும் அடையாளம் காட்டுகிறது. இதில் யாரும் யாருடனும் ஒத்துப்போவதில்லை. அதாவது ஒரு தாய் தந்தையருடன் கூட அவர்களின் பிள்ளைகளும் ஒத்துப்போவதில்லை. ஆக அவரவரின் வாழ்வியல் அவரவருக்கானது. இந்த ஒருவருக்கொருவரின் தனிப்பட்ட குணநலன்களை அவர்கள் பெற்றிருக்கும் மனங்களை தீர்மானிக்கிறது. ஒருவரின் மனமானது அவர் பெற்றிருக்கும் ஐம்புலன்களின் மீதான ஆதிக்கத்தை செலுத்தி அதன் மூலம் அறியப்படும் நிகழ்வுகளின் மூலமாக வெளி உலக தொடர்பையும் ஏற்படுத்தி கொண்டு அது என்ன ஓட்டங்களாக பிரதிபலிக்க அதுவே அந்த மனிதனின் செயல்களாகவும் அமைகிறது. இந்த செயல்கள் இல்லாமல் போகும் நிலையைத்தான் நம் சித்தர் பெருமான் செயலற்ற நிலையாகவும் குறிப்பிடுகிறார். அவர் கூறும் சூட்சுமம் யாதெனில், மனமும் ஒடுங்கி அதன் மூலம் புலன்களும் ஒடுங்கும் நிலையைத்தான். ஆக ஒரு மனிதனானவன் தன் புலன்கள் மூலமாக அலைப்பாய்ந்து கொண்டிருக்கும் மனதை தன் வசமாக்கி கொண்டேனானால் மனதின் மூலமாக எழும் எண்ண ஓட்டங்களும் அடங்கி அதன் மூலமாக புலன்கள் ஐந்தும் ஒடுக்கம் பெறும். இதனால் அந்த மனிதனின் உணர்ச்சி நிலை செயல்பாடுகள் அனைத்தும் கட்டுக்குள் வரும். அத்துடன் அவன் அறிவு நிலையானதும் மேலோங்கி நிற்கும். இந்த அறிவு நிலையின் மூலம்தான் மனிதனானவன் தன் புற உலக தொடர்பிலிருந்து முற்றிலுமாக விலகி தனக்குள் பிரவேசிக்கவும் ஆரம்பிப்பான். இந்த பயணத்தின் மூலமே தன்னையும் அறிந்து தன் பிறப்பின் மூலத்தையும் அறிந்து அந்த ஆதியுடனே ஒன்று கலந்து பேரின்ப பெருநிலையினையும் பெறுவான். அதாவது பாடலில் குறிப்பிட்டது போல சிவானந்தத்தையும் பெறுவான். இதுவே சிவயோகமாகவும் அதனால் பெறும் சிவானந்தமாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த பேரின்ப பெருநிலையினை அடைந்தவருக்கு தானும் ஆதியும் வேறு வேறு ஆனவர் அல்ல, இருவரும் ஒன்றுதான் என்ற ஞான விளக்கமானதும் கிடைத்துவிடும். இதனால் புற வாழ்வியல் மற்றும் அதனால் உண்டாகும் சிற்றின்பங்கள் மேல் உள்ள நாட்டமானது அவருக்கு விலகிவிட சராசரி மனிதர்கள் வாழும் உலகியல் வாழ்க்கையிலிருந்து அவர் முற்றிலுமாக விலகி நிற்பார். இதுதான் நம் திருமூலர் சித்தர் பெருமான் அருளச் செய்த இந்த பாடலில் அமைந்துள்ள யோக விளக்கமாக அமைகிறது. இந்த விளக்கமே போதுமானதாக அமைந்தாலும் சிவயோகத்தின் சரியான சாராம்சமானது மிக சூட்சுமமாக இன்னும் மறைந்தேதான் இருக்கிறது.
பாடலின் இரண்டாவது வரியில் செயலற்று இருப்பவர்கள் சிவயோகம் தேட மாட்டார்கள் என்பதாகத்தான் அமைந்துள்ளது. இதற்கான புரிதலானது இன்னும் நம் தேடலுக்கு வராமலேயே இருக்கிறது. சிவயோகத்தின் மூலமாகத்தான் சிவானந்த தேனை பருக முடியும் என்பது அனைத்து சித்தர் பெருமக்களின் ஒருமித்த கருத்தாக அமைந்தாலும், நம் திருமூல சித்தர் பெருமான் மட்டும் செயலற்று இருந்தால் சிவயோகம் வேண்டாம் என்பதாக உரைக்கிறார். இவர் சிவயோகம் வேண்டும் என்கிறாரா அல்லது வேண்டாம் என்கிறாரா என்பதுதான் இந்த பாடல் வரியில் குழப்பமாக அமைந்திருக்கும் வரியாகும். இந்த வரியில் உள்ள சூட்சுமத்தை அறிந்து தெளிவதற்காகத்தான் இன்னும் தெளிவானதும் தேவைப்படுகிறது. ஆக பாடல் வரிகளுக்கு இன்னும் ஆழமாக பொருள் தேடி தெளிவை பெற முயற்சிப்போம். நம் சித்தர் பெருமான் ஒவ்வொரு வரியிலும் செயலற்று செயலற்று என்று அழுத்தமாக பதிவிடும் போதே சிவயோகத்தின் அனைத்து சூட்சுமமும் அதில்தான் அடங்கியிருக்கிறது என்பதனையும் நாம் உணர்ந்தாக வேண்டும். இந்த வார்த்தையினை முன்னெடுத்து தீவிரமாய் ஆராய்ந்து தெளிவான விளக்கத்தினையும் பெறுவோம். செயலற்று என்பதனை இயக்கமற்று, தொழிலற்று மற்றும் சும்மா இரு என்ற கோணத்தில் தான் பொருள் தேடியிருக்கிறோம். இப்பொழுது செயல் என்பதனை இரண்டாக பிரித்து பொருள் காணுவோம். ஒரு செயல் என்பதனை எடுத்துக்கொண்டோமானால் ஒன்று செயல்படுவது, மற்றொன்று அதனை இயக்குவது. அதாவது ஒன்று காரியம், மற்றொன்று அதற்கான காரணம். காரியமும் காரணமும் இணைந்துதான் செயலாக வெளிப்படுகிறதென்றால் காரியத்திற்கான காரணத்தை அதனிடமிருந்து பிரிப்பதுதான் முறையான செயலற்ற நிலையாக அமையும். அதை விடுத்து இரண்டும் ஒன்றாக இருக்கும் நிலையில் அதனை இயங்க விடாமல் தடுப்பது என்பது முறையற்ற செயலாக அமைவதோடு மட்டுமல்லாமல் என்றுமே நாம் செயலற்ற நிலைக்கு செல்லவும் முடியாது. ஆக செயலற்ற நிலைக்கு செல்லுதல் என்பது அறிவுடனான இயக்கமாக பார்க்க வேண்டும். நமது இயக்கத்தில் எந்தெந்த நிலைகளில் நாம் செயலற்று போகிறோம் என்பதனை பார்த்தால் ஒன்று உறக்கமும் மற்றொன்று மரணத்திலும் தான். உறக்கம் என்ற நிலையில் உடல் அசைவுகளுக்கு காரணமான மனமானது அதிலிருந்து விலகி நிற்கும். இந்த நிலையில் உள்ளுறுப்புகளின் இயக்கமானது, அதாவது உயிர் இயக்கமானது இருக்கும். ஆனால் அறிவின் இயக்கமானது இல்லாமல் இருக்கும். மனமும் விலகி நிற்கும். அடுத்ததாக உள்ள மரணம் என்பதான நிலையில் உள்ளுறுப்புகளின் இயக்கமான உயிர் இயக்கமானது இருக்காது, மனமும் இருக்காது, அறிவும் இருக்காது. ஆகையால் அது எந்த அசைவுகளும் மற்ற ஜடமாகத்தான் இருக்கும். ஆனால் நம் சித்தர் பெருமான் கூறும் அசைவற்ற நிலை என்பது உயிர் இயக்கம் இருக்க வேண்டும், அறிவு இயக்கம் இருக்க வேண்டும். ஆனால் புற இயக்கத்திற்கு மூலமான புலன்கள் மீதான மனதினை மட்டும் அதனிடமிருந்து பிரித்து வைக்க வேண்டும் என்பதுதான். அந்த வகையில் நமது உடல் இயக்கத்தை புற உடல் இயக்கம், உள்ளுடல் உயிர் இயக்கம் என்ற இரண்டு இயக்க நிலையில் பார்க்க வேண்டும். உயிர் இயக்கம் என்பது சுவாசமும் அத்துடன் உள்ளுடல் பிரதான ராஜ உறுப்புகளின் இயக்கமும் தான். இதனை இயக்குவதும் நிறுத்துவதும் நம் கட்டுப்பாட்டில் இருப்பதில்லை. அதனை இயக்குவது அதிசூட்சுமமாய் பேரறிவாய் இருக்கும் சித்தம் என்ற ஆழ்மன ஆன்மாவாகும்.
புற உடல் இயக்கம் என்பது புலன்கள் ஐந்தின் மூலமாக இயக்கம் பெறுபவை. இயங்குவது புலன்கள் ஐந்தானாலும் அதனை இயக்குவது மனம் என்ற சிற்றறிவாகும். புலன்கள் ஐந்தின் மூலம்தான் மனம் என்னும் சிற்றறிவானது புற உலகத் தொடர்பிலும் இணைந்து பயணிக்கவும் செய்கிறது. இந்த இயக்கத்தின் மூலம்தான் மனமானது உணர்ச்சி நிலைகளில் மேலோங்கியும் இயக்கம் கொள்கிறது. ஆக நம் சித்தர் பெருமான் கூறும் செயல் என்பதும் இதுதான், அற்றுப்போக வேண்டும் என்ற செயலும் இதுதான். ஆக புலன்கள் ஐந்தின் மீதான மனதின் ஆதிக்கத்தை, அதாவது காரணத்தை புலன்களிடமிருந்து பிரித்தே ஆக வேண்டும். அப்படி பிரித்தோமானால் பார்க்காத விழிகள், கேட்காத செவிகள், நுகராத நாசிகள், பேசாத சுவைக்காத வாய், அத்துடன் உணர்வறியாத மெய் என்ற நிலையில் புலன்கள் ஐந்தும் மௌனமாகிவிடும். இருப்பினும் புலன்களிடமிருந்து மனதை விலக்கினாலும் மனதின் பழைய எண்ண அசைவுகளானது அதனுடன் எஞ்சியிருப்பதால் மனமானது பழைய எண்ண ஓட்டங்களில் மிதந்து கொண்டுதான் இருக்கும். ஆக புலன்களின் செயல் அற்றுப்போவதுடன் மனதின் எண்ண ஓட்டங்களும் அற்றுப்போக வேண்டும். சுருங்க சொல்லின் இங்கே மனமானதும் மௌனமாக வேண்டும். மனதின் இயல்பு நிலையே அசைவுதான். ஆக மனதை புற அசைவுகளிலிருந்து விடுவித்து விட்டாலும் அதன் அசைவை உள்முகமாக திசை திருப்ப வேண்டும். இந்த நிலையில்தான் மனமானது அறிவுடன் இணைந்து உள்முகமாக பயணிக்க ஆரம்பிக்கும். மனம் உள்முகமாக மடைமாறியதால் அதனிடம் உள்ள தொடர்பிலிருந்து விடுபட்ட புலன்கள் ஐந்தும் செயலற்று மௌனமாக மாறும். ஆக நம் சித்தர் பெருமான் கூறும் செயலற்ற நிலை என்பதும் இதுதான், சிவயோகம் என்பதும் இதுதான்.